الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாட்டிலே ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை என்கின்ற இந்த அமைப்பு புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. அது செய்யப்பட்ட காலத்திலே நீங்கள் ஒன்றை உன்னிப்பாக கவனித்திருந்தால், அன்றைய சூழலிலே தமிழகத்திலே இஸ்லாமிய மக்கள் இம் என்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்று சொல்வதைப் போல கொடுமைப்படுத்தப்பட்ட ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த தருணம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் திங்கள் ஆறாம் நாள் பாபர் மசூதி உடைக்கப்பட்ட காரணத்தாலே அதை எதிர்த்து கண்டனங்களை பதிவு செய்தார்கள் என்பதற்காக கோவையில் இருக்கின்ற சில சகோதரர்களை கைது செய்து அவர்களை எந்த குற்றமும் செய்யாத அவர்கள் தடாவிலே கைது செய்யப்பட்டிருந்த நேரம் அது. அது மட்டுமல்லாமல் மதுரையில் ராஜா ஹுசைன் என்கக்கூடிய சகோதரரை தேடுவதாக சொல்லிக்கொண்டு அவருக்கு அடைக்கலம் தந்ததாக சொல்லி என் அருமை சகோதரன் எஸ் எம் பாக்கரை கைது செய்திருந்த தருணம் அது. ஒரு குண்டு வெடித்து விட்டது என்கிற காரணத்தை சொல்லி நாகூரிலே அங்கே இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்களுடைய இல்லங்களிலே சென்று அன்றைக்கு இந்துத்துவா சக்திகள் அடித்து உதைத்து அவர்கள் சின்ன அந்த தருணத்திலே பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லிம்கள், பாதிக்கப்பட்ட முஸ்லிம்கள் அன்றைக்கு திருச்சியிலே சிறை கம்பிகளுக்கு மத்தியிலே அடைக்கப்பட்டார்கள். அவர்களை விடுதலை செய்ய வேண்டும், பாக்கரை தடாவிலே இருந்து விடுவிக்க வேண்டும் என்பதை அன்றைக்கு இந்த மக்களிடத்திலே சொல்லி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சென்னையிலே ஒரு பேரணியை நடத்தியதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அதனுடைய அடிச்சுவட்டிலே அந்த பாதையிலே தான் இன்றைக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சிறை கொட்டடியிலே அடைக்கப்பட்டிருக்கின்ற நமது அருமை சகோதரர்களை சிறையிலே இருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும், அவர்கள் செய்த குற்றங்களுக்குரிய தண்டனைகளை தாருங்கள். ஆனால் அவர்கள் விசாரணை கைதிகளாக ஒன்பது ஆண்டு காலமாக இன்றைக்கு சிறை கொட்டடியிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும். அப்படி சுவாசித்து அவர்களுடைய தண்டனைகள் நிரூபிக்கப்பட்டால் நீங்கள் தருகிற தண்டனையை கூட ஏற்றுக்கொள்வதற்கு தயார் என்று சொல்லுகிற முகமாகத்தான் இன்றைக்கு சிறை நிரப்பு போராட்டத்தை அதே பாதையிலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தோற்றுவித்திருக்கிறது.
அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த இயக்கத்தை தோற்றுவித்த நேரத்திலே என்ன கருத்துக்களை இந்த மக்களிடத்திலே பதிவு செய்தோமோ, எந்த கருத்துக்களுக்காக எந்த சமுதாயத்து மக்கள் இழந்த உரிமைகளை மீட்பதற்காகவும் இருக்கின்ற உரிமைகளை காப்பதற்காகவும் தோற்றுவிக்கப்பட்ட இந்த இயக்கம் அதனுடைய பாதையிலே செம்மையாக இன்றைக்கும் சென்று கொண்டிருப்பதை உங்களாலே அடையாளம் காண முடியும். அன்பு சகோதரர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே தோற்றுவிக்கப்பட்ட நேரத்திலே எந்த கோரிக்கைகளை மக்கள் மத்தியிலே வைத்தார்களோ, எந்த கோரிக்கையின் அடிப்படையிலே மட்டுமல்ல, இந்த இயக்கத்திலே யார் யாரெல்லாம் இருக்கலாம், இந்த இயக்கத்திற்கு யார் யாருக்கெல்லாம் சொந்தம், இந்த இயக்கம் எப்படிப்பட்டவர்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கும் என்கின்ற விஷயங்களை அன்றைக்கு எந்த அடிப்படையிலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் பறைசாற்றியதோ அதிலே இருந்து கிஞ்சிற்று மாறாமல் அதனுடைய அடிச்சுவட்டிலே இன்றைக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சென்று கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு இந்திய திருநாட்டிலே நாம் நம்முடைய கோரிக்கைகளையும் குரல்களையும் ஒலிக்காவிட்டால் இன்றைக்கு கொட்டடியிலே அடைக்கப்படுவது மட்டுமல்ல, நம்முடைய உரிமைகளும் சொத்துக்களும் இன்றைக்கு பறிக்கப்படுவது இன்றைக்கு சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இங்கு உங்களுடைய ஊருக்கு பக்கத்திலே இருக்கின்ற சேதுபாவா சத்திரத்திலே மையவாடி, அது காலங்காலமாக ஒரு மையவாடியாக இருந்து கொண்டிருப்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். ஆனால் தொடர்ந்து அந்த மையவாடியிலே இந்துத்துவ சக்திகள் அவருடைய கொடிகளை ஊண்டுவதும், அதை காவல்துறை அதிகாரிகள் எடுத்துக்கொண்டு வருவதும், மீண்டும் இவர்கள் ஊன்றுவதும், அதை எடுத்துக்கொண்டு வருவதும், இப்படித்தான் இங்கே காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன தவிர ஊன்றியவர்களை தண்டிப்பதற்கு திராணியற்ற காவல்துறை தான் இன்றைக்கு தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கிறது. என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், நீங்கள் என்ன செய்தாலும் கேட்பதற்கு நாதி இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்காதீர்கள். இறுதி எச்சரிக்கை, இனியும் அங்கே எவனாவது சென்று கொடி ஊண்டினால் கொடி ஊண்டுகிற கரங்கள் அவரிடத்தில் இருக்காது என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் சட்டத்தை கையிலே வைத்திருக்கிறீர்கள், அந்த சட்டம் சரிசமமாக இருக்க வேண்டும். இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஒன்பது ஆண்டுகளாக சிறையிலே இருக்கிறார்கள். இங்கே சங்கராச்சாரியார்களை பிடிக்கிறார்கள். சங்கராச்சாரியார்களை பிடித்து விட்டல்ல, சங்கராச்சாரியார்களுக்கு நீதிமன்றத்தினுடைய கதவுகள் எவ்வாறு திறக்கின்றன? உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் அடைக்கப்பட்டிருக்கிற நாட்களிலே திறக்கப்படுகின்றன. இது பார்ப்பனர்கள் ஆளுகிற நாடா? இது பார்ப்பன தேசமா? இது மதச்சார்பற்ற நாடா? எங்களுக்கு தெரியவில்லை. இங்கே சங்கராச்சாரியாருக்கு நீதிமன்றங்கள் சனிக்கிழமை திறக்கப்படுகின்றன. எங்கே நீதி இருக்கிறது? சங்கராச்சாரியாருக்கு ஒரு நீதி, இங்கே இருக்கின்ற சிறை கைதிகளாக அடைக்கப்பட்டிருக்கிற குணங்குடி ஹனிபாவிற்கு ஒரு நீதி, அன்சாரிக்கு ஒரு நீதி, இந்த ஊரை சேர்ந்த தௌஃபீக்கு ஒரு நீதியா? கேட்பதற்கு நாதி இல்லை என்று நினைத்துக் கொண்டு என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? நீதிமன்றங்களிடையும் பார்ப்பனர்கள் ஆதிக்கம். எந்த திக்கிலே சென்றாலும் ரெண்டு விழுக்காடு இருக்கிற பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கிற காரணத்தாலே நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றாலும் அவள் இருக்கிறாள், உயர் நீதிமன்றத்துக்கு சென்றாலும் அவள் இருக்கிறாள். அப்படி இருப்பதாலே அவர் என்ன கேட்டாலும் அது கொடுக்கப்படுகிறது. நீதிமன்றத்திலே இருந்து தண்டனை அனுபவிப்பதற்காக சிறைச்சாலைக்கு அனுப்பப்படுகிற நேரத்திலே பாபா அவர்கள் சொல்லுகிறார்கள், சங்கராச்சாரியார் சொல்லுகிறார், நான் இது மாதிரியான வெஸ்டர்ன் டாய்லெட் எல்லாம் இருந்து பழக்கம் இல்லை, காத்தோட இருந்து பழக்கம். அதுவும் வாழை இலையில தான் இருப்பாளாம். நாரியா அவ இருக்கிறது எது இருக்கிறது, அவன் சாப்பிடுறதுக்கு போடுகிற வாழை இலையில தான் அவ இருப்பாளாம். இவாள் வாழை இலை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க, இதுக்கு அவள் இருக்க. அது மட்டுமல்ல, அவருக்கு பார்ப்பனர்கள் தான் ஆக்கி தர வேண்டும் உணவு என்று சொல்லி பார்ப்பனர்களை வைத்து உண்டாக்கி தந்தார்கள். ஆனால் குடங்குடி அனிபா அவர்கள், எனக்கு நான் உள்ளே இருக்கிறேன், எனக்கு தோல் வியாதி வருகிறது, எனக்கு பல்வேறுபட்ட வியாதி இருக்கிற காரணத்தாலே மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள் நீங்கள் மீனை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அதனாலே மீன் உணவு எனக்கு வேண்டும் என்று கேட்கிறார். நீதிமன்றம் அனுமதி கொடுக்கிறது. ஆனால் அனுமதி கொடுத்த பிறகும் இதுவரை குடங்குடி அனிபா அவர்களுக்கு மீன் உணவு தரப்படவில்லை. என்ன நினைத்துக் கொண்டு இன்றைக்கு சட்டங்கள் சமம் என்று சொல்லுகிறார்கள். நாமும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இங்கே சேது பாபா சத்திரத்தில் என்ன நடக்கிறதோ, இங்கே தௌஃபீக்குக்காக அவருடைய குற்றங்கள் என்ன செய்திருக்கிறார் என்று இன்றைக்கு பம்பாயிலே சென்று பொடாவிலே தூக்கி போட்டார்கள். என்ன சொன்னார்கள்? லஸ்கர் தொய்பாவிலே அவனுக்கு தொடர்பு இருக்கிறது. அந்த ஏழை தாயும் ஏழை தந்தையும் பம்பாய்க்கு சென்றார்கள், நகைகளை விற்றார்கள், பொருளை விற்றார்கள். இன்றைக்கு தடாவும் உடைக்கப்பட்டு விட்டது. மானங்கெட்ட அதுகளே இன்றைக்கு தடாவும் உடைத்து அவன் இங்கே சிறையில இருக்கிறான். தடாவிலே போட்ட நீ இன்றைக்கு அவனுடைய அந்த பாதிப்புகளுக்கு நீ என்ன தர போகிறாய், என்ன தர போகிறாய்? அதே மாதிரி எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஒரு எஸ் எம் எஸ் போகிறதா, ஒரு எஸ் எம் எஸ் போகிறதா யாருக்கு? இங்கே இருக்கிற கலெக்டருக்கு.
அப்படி எஸ் எம் எஸ் ஒரு செய்தி வருகிறதா, அங்கே வைத்திருக்கிறேன் இங்கே வைத்திருக்கிறேன் என்று கொண்டு அதனுடைய எஸ் எம் எஸ் அவருடைய செய்திகளுடைய அடிப்படையிலே அது நம்பரை பார்க்கிறார்கள். அந்த நம்பர் யாருக்கு சொந்தமானது என்று தெரியவில்லை. ஆனால் சேலத்திலே இருக்கிற பி எஸ் என் எல் தொலைபேசி நிலையத்திலே உங்களுடைய ஒவ்வொரு டெலிபோனினுடைய இ எம் ஐ நம்பரும் அங்கே பதிவு செய்யப்படுமா? அவ்வாறாக அது பதிவு செய்யப்பட்டு அந்த நம்பர் யாருடையது என்று பார்த்து அது கனியுடையது என்று சொல்லி இன்றைக்கு கைது செய்திருக்கிறார்கள். இதே அதிராம்பட்டினத்திலே இருக்கிற நிஷாமுதீன் என்று சொல்லுகிற ஒரு தொழில்நுட்ப கலைஞன் அங்கே இருக்கின்ற மரியாதைக்குரிய இந்த பகுதியினுடைய கண்காணிப்பாளராக இருக்கிற செந்தாரமை கண்டிடத்திலே சென்று இது அந்த நம்பரை மாற்றிவிட்டு அது வேற ஒரு நம்பரை அதை சேர்க்க முடியும், இணைக்க முடியும் என்று அவர் கண்ணுக்கு முன்னாலேயே இந்த தொழில்நுட்ப கலைஞன் செய்து காட்டுகிறான். காட்டிய பிறகு அவர் ஒத்துக்கொள்ளுகிறார். நான் கேட்கிறேன், இதையெல்லாம் பார்த்து பரிதவித்து இப்படி செய்ய முடியுமா என்று நீங்கள் சரியாக பார்த்த பிறகு அல்லவா அவரை நீங்கள் கைது செய்திருக்க வேண்டும். வரட்டு வெளியே, யாரெல்லாம் கைது செய்தார்களோ அவர்களை எல்லாம் நாம் என்ன செய்கிறோம் என்று பாருங்கள். அவர்களை நிச்சயமாக இங்கே இருக்கின்ற அந்த கனியை இரண்டு நாள் மூன்று நாள் சிறையில வைத்து விட்டோம் என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சட்டையை கலட்டுகிறவரை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்காரன் சும்மா இருக்க மாட்டான். என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? வாய் விழித்தது மாங்காய் எடுத்தது வாய் விழித்தது என்று எது வேண்டுமானாலும் செய்துவிட்டு நீங்கள் இருந்து கொண்டால் நாங்கள் சும்மா இருந்து விடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படி இருந்து இருந்து நீங்கள் எங்கள் மீது மிளகாய் அரைக்கலாம் என்று பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களா? எங்கள் தாய்மார்கள் மீனுக்கு மட்டும்தான் மிளகாய் அரைப்பார்கள். நீங்கள் எங்கள் தலையில எது எதுக்கோ மிளகாய் அரைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன நடக்கிறது இந்த நாட்டில்? இன்றைக்கு பாருங்கள், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சிறை மீட்பு திறப்பு போராட்டம் என்று அறிவித்த பிறகு கோவையில இருக்கின்ற அந்த மதானி என்று சொல்லுகின்ற அந்த கேரளத்து புரட்சிக்காரனுக்கு போராளிக்கு வைத்தியம் செய்ய மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த போராட்டம் அறிவித்த பிறகு அந்த மதானி கேட்ட ஆயுர்வேத வைத்திய பிளீச்சி என்று சொல்லுகிற ஆயுர்வேத வைத்தியத்தை மூன்று நாட்களுக்கு முன்னாலே இன்றைக்கு தொடங்கி இருக்கிறார்கள். போராட்டத்தினுடைய நாள் குறித்த உடனே நடந்திருக்கிற சம்பவம் இது. என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அது மட்டுமல்ல அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு நாம் சும்மா இருக்கிற காரணத்தாலே இன்றைக்கு இன்றைக்கு எந்த விதமான பிரச்சனைகளிலேயும் ஆட்படாமல் இன்றைக்கு சிறையில இருப்பவர்கள் குண்டு வைத்தவர்களை வெளியே விடுங்கள் என்று சொல்கிறோமா? இல்லை.
குண்டு வைத்தவர்களை அல்ல, அப்பாவிகளாய், அந்த பிரச்சனைக்கு சம்பந்தம் இல்லாதவர்களாய், அதற்கும் இதற்கும் எந்த உறவும் இல்லாதவர்களாய், அந்த நேரத்திலே இந்துத்துவவாதிகள் அவர்களை தாக்குவதற்கு வந்தவர்களை தடுத்து நிறுத்தியவர்களை, அப்படி நிறுத்தியவர்களை காவல்துறைக்காரர்கள் அடுத்த நாள் அழைத்துச் செல்கிறார்கள். என்னவென்று சொல்லி, உங்களை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்று கூட்டிச் செல்கிறோம். கூட்டிக் கொண்டு அழைத்துச் செல்கிறவர்களை அதற்கு பிறகு இன்றைக்கு சிறையிலே போட்டு ஒன்பது ஆண்டுகள் அவன் சிறையிலே அன்றைக்கு அடைக்கப்பட்டிருக்கிறான். இந்த ஆட்சியாளர்களிடத்தில் நீதியை பாருங்கள். இதே இதே மதானிக்கு வைத்தியம் செய்ய வேண்டும் என்று அவர் இங்கே சொல்லுகிறார். இந்த மனிதநேயமற்றவர்களிடத்திலே வைத்தியம் செய்வதற்கு தயாராக இல்லை. நூத்தி பன்னிரண்டு கிலோ வெயிட்டோட வந்த அந்த மனிதர் இன்னைக்கு நாற்பத்தி ஆறு கிலோ வெயிட்டிலே இன்றைக்கு இடையிலே இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு அவல நிலை. அவர் ஆயுர்வேத வைத்தியம் எனக்கு வேண்டும் என்று கேட்கிறார். அதை தர மறுக்கிறார்கள். அவர் நீதிமன்றத்துக்கு செல்கிறார். உயர் நீதிமன்றத்திலே அவர் வழக்கு தொடுக்கிறார். எதற்காக? எனக்கு வைத்தியம் தாருங்கள், எனக்கு மருத்துவ உதவி தாருங்கள் என்று கேட்பதற்காக. இந்த நாட்டிலே உள்ளே இருக்கிற ஒரு கைதி, அவன் முஸ்லீமாக இருக்கிற காரணத்தாலே நீதிமன்றம் வருகிறார். நீதிமன்றத்திலே அன்றைக்கு நீதிபதி அவர்கள் பார்த்துவிட்டு இவருக்கு வைத்திய உதவி செய்யலாமா வேண்டாமா, உடனடியாக பனிரெண்டு மணிக்கு சொல்லுகிறார். இரண்டு மணிக்கு நீங்கள் எனக்கு உடனடியாக பதில் தர வேண்டும் என்று சொல்லுகிறார். உடனடியாக அன்றைய உள்துறை செயலாளராக இருந்த முனீர் கோலாவிடத்திலே சென்று செல்கிறார்கள். இரண்டு மணிக்கு மீண்டும் சாப்பாட்டு இடைவேளைக்கு பிறகு நீதிபதி வந்து அமர்கிற நேரத்திலே அந்த கேள்விக்கு பதில் தந்தாக வேண்டும் என்கிற கேள்வி வினாவோடு அதை தருகிறார்கள். உடனடியாக அவர் முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு செல்கிறார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற முதல்வரை நீங்களெல்லாம் நானெல்லாம் நினைத்தால் பார்க்க முடியுமா என்றால் பார்க்க முடியாது. பார்ப்பதாக இருந்தால் ஒரு சினிமாக்காரர்களாக இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். இரண்டாயிரத்தி ஐந்து ஜூன் மாதம் திருச்சியிலே ஒரு செயற்குழுவை கூட்டினோம். அந்த செயற்குழுவிலே இந்த மக்களுக்காக உடனடியாக நாம் போராட வேண்டும் என்கிற அந்த உத்வேகத்தோடு கூட்டப்பட்ட அந்த கூட்டத்திலே ஒரு முடிவெடுக்கிறோம். நாம் போராடுவதற்கு முன்னாலே ஆளுகிற அரசாங்கத்தினுடைய தலைவராக இருக்கிற முதலமைச்சரை முதலிலே சந்திப்போம். முதலமைச்சரை சந்தித்து அவரிடத்தில் நம்முடைய கோரிக்கையை தருவோம். அதற்கு பின்னால் அவர் ஒத்து வரவில்லை என்றால் நம்முடைய போராட்டத்தை நாம் ஆரம்பிப்போம் என்கிற அடிப்படையிலே ஜூன் மாதம் இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களிடத்திலே நாங்கள் உங்களை சந்திக்க வேண்டும், எங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை பேச வேண்டும் என்று நாம் அவரிடத்தில் ஒரு கடிதம் கொடுத்தோம். எப்படி கடிதம் நேரடியாகவும் அனுப்பினோம், அவர் சொல்லுகிற மந்திரிகள் மூலமாக கொடுத்தோம்.
இப்படி அவர்களுக்கெல்லாம் கடிதம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இதுவரை இந்த நிமிடம் வரை அவர்களிடத்திலே இந்த எந்த பதிலும் இல்லை. கேட்டால் அவர் அதிலே பிஸியாக இருக்கிறார், அவர் இதிலே பிஸியாக இருக்கிறார் என்று சொல்லுகிற நேரத்திலே தான் அன்பு சகோதரர்களே, சிவகுமாராலே பார்க்க முடிகிறது, செந்திலாலே பார்க்க முடிகிறது, முரளியாலே பார்க்க முடிகிறது, இன்னும் எது எதுவுக்காலே எல்லாம் பார்க்க முடிகிறது. ஆனால் சமுதாயத்து பிரச்சனையை சொல்ல வேண்டும் என்று ஜெயலலிதா இடத்திலே கொடுத்து இதுவரை பார்க்க முடியவில்லை. ஆனால் அதற்கு முன்னாலே இந்த வழக்கு வருகிறது. அப்படி பார்க்க முடியாத அந்த முதல்வருக்கு செய்தி அனுப்பப்படுகிறது. அவருக்கு கிடைக்கவில்லை, அவரிடத்திலே இருந்து பதிலும் வரவில்லை. உடனடியாக முனீர் கோடா என்ன செய்கிறார் என்றால், ஒரு சிறையிலே இருக்கிற கைதி அவருக்கு வைத்தியம் என்பதற்காக கேட்கிறார்கள். அதை தருவதிலே தவறில்லை என்று கருதி அவர் வைத்தியம் தருவதற்கு அரசுக்கு ஆட்சேபனை இல்லை என்று சொல்லுகிறார். முனீர் கோடா என்ன சொல்லுகிறார்? வைத்தியம் செய்வதற்கு ஆட்சேபனை இல்லை என்று சொல்லுகிறார். அப்படி சொன்னார் என்பதற்காக கோடா தூக்கி எறியப்படுவது மட்டுமல்ல, அவர் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். நன்றாக நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அவர் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். சஸ்பெண்ட் செய்யப்பட்டது மட்டுமல்ல, சஸ்பெண்ட் செய்து அவர் செய்த தவறு என்ன? வைத்தியம் செய்யலாம் என்று சொன்னார். சொன்னது யாரு? இவரும் முஸ்லீம், ஒரு முஸ்லீமுக்கு சொன்னார் என்பதற்காக அந்த பொறுப்பில் இருந்து தூக்கி எடுக்கிவிட்டு அவரை சஸ்பெண்ட் செய்கிறார்கள். அப்படி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட முனீர் கோடா அவர்கள் இன்றைக்கு நீதிமன்றம் சென்று அவருடைய சஸ்பெண்டை உடைத்து விட்டார் என்பது வேறு. ஆனால் இது இன்னொரு சம்பவம். நன்றாக நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். இன்னொரு சம்பவம் நடக்கிறது. இன்றைக்கு சுங்கட் என்கூடிய அந்த பெண்மணி தான் உள்துறை செயலாளராக அதற்கு பிறகு வருகிறார். அப்படி வருகிற அந்த அம்மையார் அவர்கள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு சிறையிலே வைக்கப்பட்ட சங்கராச்சாரியார் அவர்களுக்கு கொலையிலே சம்பந்தம் இருக்கிறது என்கிற தகவல்களை அவர் சேகரித்து முதலமைச்சரிடத்திலே கொடுக்கிறார். அப்படி முதலமைச்சரிடத்திலே கொடுத்த பிறகு அதை முதலமைச்சர் வாங்கி பார்த்துவிட்டு இவைகளெல்லாம் சரிதானா என்று ஒத்து பார்ப்பதற்காக வெங்கடகிருஷ்ணன் என்று சொல்லுகின்ற உளவுத்துறையினுடைய ஏடிஜிபியாக இருந்த கிராஸ்பெல்டாக இருக்கக்கூடிய வெங்கடகிருஷ்ணன் என்கிற ஐயர் அவரிடத்தில் இது கொடுக்கப்படுகிறது. அப்படி கொடுக்கப்பட்டு விசாரிக்கப்படுகிறது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ரிப்போர்ட், இல்லை, சங்கராச்சாரியார் அப்படிப்பட்ட தவறுகளை செய்யவில்லை என்கிற உத்தரவாதத்தை தருகிறார். அதற்கு பிறகு அதை வேறு ஒரு அதிகாரியிடத்தில் ஜெயலலிதா அவர்கள் கொடுத்து இது நடந்தது உண்மையா என்று மீண்டும் அதை கிராஸ் செக் பண்ணும் பொழுது ஆம் நடந்தது உண்மைதான் என்று அந்த அதிகாரி சொன்ன பிறகு, இது நான் வந்து ஏதோ பத்திரிகையில பார்த்து விட்டு சொல்லவில்லை, வேறோ யாரோ செய்தி சொல்லிய விஷயங்களை நான் சொல்லவில்லை, இது நானும் அமைச்சர் பொன்னையனும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் சொல்லிய வாசகங்களைத்தான் உங்களிடத்தில் நான் சொல்லுகிறேன். அந்த வேங்கடகிருஷ்ணன் அவர்கள் அதை சொல்லுகிற விஷயத்தை, அவர் இல்லை என்று சொன்ன விஷயத்தை அதற்கு பிறகு ஆம் அந்த கொலையிலே அவருக்கு சம்பந்தம் என்று அவர்கள் ஒத்துக்கொண்டு தகவல் தருகிறார்கள். அப்படி தகவல் தந்த பிறகுதான் வெங்கடகிருஷ்ணன் அந்த பதவியில இருந்து தூக்கி எறியப்படுகிறார். நன்றாக கவனித்து பார்க்க வேண்டும். தூக்கி எறியப்படுகிறார். அவர் இதுவரை அந்த தவறான செய்தியை தந்தார் என்பதற்காக அவர் இடைக்கால சஸ்பெண்ட் பண்ணி எதுவுமே செய்யப்படாமல் பதவியில இருந்து தூக்கி எறியப்படுகிறார். ஒரு கொலையை மறைத்ததற்கு கொடுக்கிற பரிசு அவர் பதவி மாற்றம் செய்யப்படுகிறார். ஒரு நோயாளிக்கு வைத்தியம் பார்க்கலாம் என்று சொன்னதற்காக அது முனீர் கோடாவாக இருந்தால் அவருக்கு கொடுத்த பரிசு என்ன? பதவியிலே இருந்து தூக்கி எறிந்தது மட்டுமல்ல, அவர் வேலை பணி நீக்கம் செய்யப்படுகிறார், இடைக்கால பணி நீக்கம் செய்யப்படுகிறார். நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கே நீதி இருக்கிறது? எங்கே நீதி? நீதி நேர்மை எல்லாம் இவரிடத்தில் இருக்கும் என்று எதிர்பார்த்து நாம் இருந்தால் அவரிடத்திலே நீதி இல்லை. அப்படி நீதி இல்லாத காரணத்தாலே தான் உச்ச நீதிமன்றம் வரை சென்ற மதானியினுடைய வழக்குகள் எந்த விதமான காரணங்களும் அதிகமாக சொல்லப்படாமல் தூக்கி எறியப்படுகின்றன. அன்பு சகோதரர்களே, உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது. என்ன வழிகாட்டுதல் தெரியுமா? அது தடா பொடாவுக்கும் அந்த வழிகாட்டுதல் பொருந்தும். எந்த விசாரணையும் அந்த விசாரணை கைதியாக வைக்கப்பட்டிருப்பவர் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் அவர் விசாரணை கைதியாக வைக்கப்பட்டிருந்தால் அவருக்கு உடனடியாக அந்த விசாரணை கைதிக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டும் என்பது உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல். யாருக்கு? தடா கைதிக்கு. யாருக்கு? புடா கைதிக்கு. ஆனால் இங்கே இருக்கிறவர்கள், அடைக்கப்பட்டிருப்பவர்கள் தடாவிலே இல்லை, புடாவிலே இல்லை. இந்தியன் பினல் கோட் என்று சொல்லப்படுகிற இபிகோ குற்றத்தின் அடிப்படையிலே தான் அவர்கள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு உள்ளே இருக்கிறார்களே தவிர வேறல்ல. ஆனால் அவர்கள் முஸ்லீமாக இருக்கிறார்கள். முஸ்லீம்களாக இருக்கிற காரணத்தாலே அவர்களுக்கு மனைவி மக்களை பார்க்க வேண்டாம். அது மட்டுமல்ல.